திருப்புகழ். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. விந்ததினூரி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவும் விஞ்சையர் போல அடியேனும். வந்து விநாச முன்கலி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என் களையார வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த நுளேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேணி எந்தையர் தேடு அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள் பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா ரோகரா. குமரகுருபர முருக சரவண குகசன் முககரி பிரகான குலக சிவசுத சிவய நமவன குரவன் அருள் குரு மணியே என்று. அமுத இமையவர் திமிர்தமிடுகடல் அதன அனுதினம் முனையோதும் அமலையடியவர் கொடிய வினைகொடு அபயமிடுகுரல் அறியாயோ. திமிர எழுகடல் உலகமுறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைகொடமர்பொரும் மயில் வீரா. நமனை உயிர்கொளும் அழலினினை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலு மறைபுகழ் பெருமாளே.
வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா ரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா ரோகரா. சரண முருகையா சாமி சரண முருகையா, சரண முருகையா சாமி சரண முருகையா. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இழைப்பொடு காலம் தனிலோயா. எடுத்திடுகாயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாதென் பவமாற. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார்தங் குழிமேவி. உணர்த்திய போதம் தனி பிரியாதொன் போலச்சர நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடன்று எதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேள் கொன்றவனியே. விளப்பன மேலன்றிடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே. சரண முருகையா சாமி சரண முருகையா, சரண முருகையா சாமி சரண முருகையா. சரண முருகையா சாமி சரண முருகையா, சரண முருகையா சாமி சரண முருகையா. இருவினையஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய. எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி. திருமுகச்சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல.
சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்செய் கழல் தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறிவிண்டு மருகோனே. வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில் வீரா. அருகுரு மங்கை ஒடுவிடையுந்தும் அமலனுகந்த முருகோனே. அருள் செறி வந்த நயிலிருமங்கை அமலொளி நலங்கொள் பெருமாளே. சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா. இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி அவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமிதோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும்.
இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒருதாய் இருதாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயெனவோத அருள் தாராய். முருகா எனவோ தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உரமேல் விடும் வேலா. திருமால் பிரமாரியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.